அமரும் பொழுது 10 நிமிடத்திற்கு மேல் இருக்காதீங்க. பிறகு நாட்களை எண்ண வேண்டியதுதான். அமர்ந்து வேலைதான் செய்கிறோம், அதில் என்ன ஆபத்து என்று நினைக்கிறீர்களா? அப்படின்னா கவனமா படிக்கணும். ஒரே இடத்தில் 10 நிமிடத்திற்கு மேலாக உட்கார்ந்திருக்கிறீங்களா? அப்புறம் நாட்களை கூட வாங்கி வைத்துக் கொள்ள வேண்டியதுதான் என மருத்துவர்கள் எச்சரிக்கிறார்கள். நாற்காலியில் அமைதியாக அமர்ந்திருப்பது நம்மை தெரியாமலேயே உயிருக்கு ஆபத்தான பல பிரச்சனைகளை கூட சேமித்துக் கொண்டே இருக்கும் சைலண்ட் கில்லர் என்று ஆய்வுகள் சொல்கின்றன. சாதாரணமாக நம் உடல் அசைவில் இருக்கும் போது மட்டுமே இரத்த ஓட்டம் சீராக இயங்கும். ஆனால் பல மணி நேரம் ஒரே இடத்தில் ஒரே பொசிஷனில் அமைதியாக அமர்ந்து கொண்டால் கால்களில் இருந்து இதயத்திற்கு திரும்ப வேண்டும் என்ற இரத்த ஓட்டம் மெதுவாகிவிடுகிறது. இதனால் நரம்புகளில் அழுத்தம் அதிகரித்து இரத்த கட்டி ஏற்படும் அபாயம் கூட ஏற்படும் என்று நிபுணர்கள் சொல்கின்றனர். அதேபோல் பல மணி நேரம் உட்கார்ந்திருப்பதால் உடலின் மெட்டபாலிசமும் உடல் எரிசக்தி மாற்றம் செயல்முறை மெதுவாகி விடுகிறது. இதன் விளைவாக உடலில் கொழுப்பு ஆனது எளிதில் படிந்து வயிற்று சுற்றிலும் இடுப்பு பகுதியிலும் கொழுப்பு குவியும். இதுதான் பின்னாளில் பெரிய வயிறு, மோசமான கொலஸ்ட்ரால் போன்ற பிரச்சனைகளுக்கு காரணமாகிறது. நீண்ட நேரம் உட்கார்ந்து இருப்பவர்களுக்கு நீரிழிவு நோய் தாக்கும் அபாயமும் அதிகம் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. உடல் அசைவின்றி இருந்தால் நாம் எடுத்த உணவில் இருக்கும் சர்க்கரை சரியாக எரியாமல் இரத்தத்தில் சேர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் இரத்த சர்க்கரை அளவு நிலையாக உயர்ந்தபடியே இருக்க தொடங்கும். தொடக்கத்தில் அது சோர்வு, தளர்ச்சி, அதிக பசி என்ற லேசான அறிகுறிகளாக தோன்றினாலும் காலப்போக்கில் முழுமையான நீரிழிவு நோயாக மாறிவிடும் அபாயம் நிரம்பியிருக்கிறது. இதற்கு மேல் முதுகுவலி, கழுத்து வலி, தோல்வலி போன்றவையும் நீண்ட நேரம் ஒரே நிலைப்பாடு காரணமாக ஏற்படுகிறது. குறிப்பாக கம்ப்யூட்டர் திரையை நோக்கி முன்குனிந்து உட்காரும் பழக்கம் முதுகெலும்பில் அழுத்தத்தை அதிகரிக்கிறது. இது நீண்ட காலம் தொடர்ந்தால் கண் கலக்கம் போன்ற தீவிர ஓட்டக்கோல் பிரச்சனைகளுக்கும் வழிவகுக்கும் என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். உடலுடன் சேர்ந்து மனநலத்திலும் இதன் தாக்கம் குறையவில்லை. தொடர்ந்து நாற்காலியில் அமர்ந்து வெளிச்சமில்லாத அறையில் வேலை செய்தால் மன அழுத்தம், கவலை, தலைவலி, தூக்கமின்மை போன்ற பிரச்சனைகள் அதிகரிக்கின்றன. உடலை அசைப்பதன் மூலம் மூளைக்கு செல்லும் ஆக்சிஜன் இரத்த ஓட்டம் கூடும். அது குறைந்தால் மனநிலையும் தளர்ந்துவிடும். இத்தனை ஆபத்துகளையும் கூட்டி வைத்து பார்த்ததால் தான் மருத்துவ வல்லுநர்கள் sitting is the new smoking என்கின்றனர். அது புகைப்பிடிப்பை போல உடலை உடனே தாக்காமல் இருப்பினும் தினமும் தினமும் மெதுவாக உடல் உறுப்புகளையும் சேதப்படுத்தும் சைலண்ட் கில்லர் என்று அவர்கள் எச்சரிக்கின்றனர். அதனால் நீண்ட நேரம் உட்கார்ந்திருப்பது சாதாரண வேலை பழக்கம் அல்ல, நமக்கே தெரியாமல் வளர்கின்ற ஆரோக்கிய ஆபத்து. இதற்கான தீர்வும் மிகவும் எளிது. ஒரே நேரத்தில் 2-3 மணி நேரம் இடைவிடாமல் அமர்ந்திருக்காமல் 5 நிமிடம் என்றாலும் அவ்வப்போது எழுந்து நின்று நடந்து வர வேண்டும். ஒவ்வொரு 30 முதல் 40 நிமிடத்திற்கும் ஒரு முறை டைமர் வைத்து எழுந்து அலுவலக அறையை ஒரு சுற்று நடந்து வருவது நல்ல பழக்கம்.
சாத்தியமான இடங்களில் ஸ்டாண்டிங் டெஸ்க் பயன்படுத்துவது, மெட்டுக்கால் விரல்கள் அசைக்கும் எளிய உடற்பயிற்சிகளை மேசை முன்பே செய்வது போன்றவை பலனளிக்கும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். வேலை நிறைய, நேரம் கிடையாது என்று சொல்லி நாற்காலியிலேயே சங்கிலியால் கட்டிக்கொள்வது போல அமர்ந்து இருக்காமல் நம் உடலுக்கு நாமே சிறிய இடைவெளிகளை கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இல்லையென்றால் இந்த சாதாரண முதுகு வலி என்று ஏளனமாக தோன்றுவது சில ஆண்டுகளில் இதயம், மூளை, மூட்டு எல்லாவற்றையும் பாதிக்கும் விலை உயர்ந்த நோய்களாக மாறி வாழ்க்கையின் தரத்தையே கெடுத்துவிடும் அபாயம் நிரம்பி இருக்கிறது என்று மருத்துவர்கள் கடுமையாக எச்சரிக்கின்றனர்.